என் அன்பார்ந்தவர்களே, எங்கள் குழந்தை இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்குறேன். இன்றைக்கி எல்லா பெற்றோர்களுக்கும் என்ன ஒரு ஆசைன்னா, என்னுடைய குழந்தை எல்லாம் இந்த நுனி நாக்குலேருந்து இங்கிலீஷில் பேசுகிறாரு, எப்பவுமே இங்கிலீஷில் பேசுகிறாரு, ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாரு அப்படின்னு பெருமைப்படுறாங்க. தப்பு இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டில் 200 ஆண்டுகளாக ஆங்கிலேயர்கள் இருந்ததுனால அந்த இங்கிலீஷ் என்ற லாங்குவேஜ் நமக்கு வந்துச்சு. அவசியம் காரணமாக, நெசசிட்டி காரணமாக அவங்க தங்க நாட்டு மொழியை கொண்டு வந்தாங்க. அந்த 200 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம நாட்டில் ஏதோ ஒரு மொழியில் பேசிட்டு இருந்தோமா இல்லையா? கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்தோமா இல்லையா? அதே போலதான் உலகத்தில் எந்தெந்த நாடுகள்ல பிரிட்டிஷர்ஸ் அவங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தினாங்களோ அங்கெல்லாம் இங்கிலீஷ் லாங்குவேஜ். ஃபார் எக்ஸாம்பிள், ஜப்பான்ல அவங்க ஆதிக்கத்தை செலுத்தலை, சைனால இல்லை. அதனால அந்த நாட்டு தாய்மொழியில தான் இன்று கூட அவங்க சரணமாக இருக்காங்க. இங்கிலீஷும் கத்துக்கிறாங்க, that's a different thing. அப்படி இருக்கும்பொழுது ஆங்கிலத்தை எங்கள் குழந்தை பேசணும் அப்படின்னா என்ன அர்த்தம்ன்றதை நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்க போறோம். அதாவது எப்பவுமே இங்கிலீஷ் தான் பேசணுமா? தாய்மொழியில பேசவே கூடாதா? தாய்மொழியில பேசினா அது ஒரு அவமானமா? இல்லை இங்கிலீஷ்ல பேசுறதுனால மட்டும் ஒருத்தருக்கு பெருமை வந்துருமா? இதுதான் கேள்வி. இதுதான் நம்ம பேச போறோம். எதை நம்ம குறிக்கோளை வச்சுக்கணும் அப்படின்னா, எந்த லாங்குவேஜை நம்ம கத்துக்கணும்னு விருப்பப்படுறோமோ அதுல ஒரு எக்ஸ்பர்டீஸ், அதுல ஒரு ஸ்பெஷலைசேஷன் வேணும். இப்போ அண்மையில நம்ம அதிகமாக பேசக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் என்னன்னா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, NEPன்னு சொல்லுவாங்க. இது 24லேருந்து ஆரம்பித்து 30க்குள்ள முழுமையாக இம்ப்ளிமெண்ட் ஆயிடும். அதில் என்ன சொல்றாங்கன்னா, 8th standard வரையில பாடங்களை பள்ளிக்கூடங்களில் தமிழில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறோம், அல்லது தாய்மொழியில தான் சொல்லிக் கொடுக்க போறோம்னு சொல்றாங்க. அதுவே வரப்போகுது. 40 ஆண்டுகளாக நான் இந்த கல்வித்துறையில் இருக்கிறது நான் சொல்றேன். தாய்மொழியில எக்ஸ்பிளைன் பண்ணாதான் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க பசங்க. சப்போஸிங் ஒரு ஸ்டூடெண்ட்டு சின்ன குழந்தையிலேயே இங்கிலீஷில் பேசுகிறாங்க, அவங்க வீட்டில் எல்லாமே இங்கிலீஷில் பேசுகிறாங்க, அவங்க நினைப்பது கூட இங்கிலீஷில் தான் நினைக்கிறார்கள், even the thinking is in English அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு இங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்கலாம். பொதுவாக 100க்கு 90% நம்ம நாட்டு மக்கள் குழந்தைகள் எல்லாம் அவங்க அவங்க தாய்மொழியில தான் திங்கிங் பண்றாங்க. அதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பேசுறாங்க அல்லது எழுதுறாங்க.
இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ரெண்டு ஃப்ரேஸ் எழுதிக்கோங்க. Can speak, will speak. Can speak, will speak. That is, my child can speak in English and he will speak in English. இதுதான் இந்த நிலைக்கு தான் நம்ம போகணும். இது எந்த மொழிக்குமே பொருந்தும். சப்போஸிங் அதே என்இபியில் என்ன சொல்றாங்க, மும்மொழி திட்டம்னு கொண்டு வராங்க. மூன்று மொழிகளை கற்றுக்கணும். அதில் ஒன்று இந்திய லாங்குவேஜாக இருக்கணும். பெரும்பான்மையானவர்கள் ஹிந்தியை கற்றுக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே, இல்லை நம்ம மலையாளம் கற்றுக்கணும், இல்லை தெலுங்கு கற்றுக்கணும். ஒரு நடிகை நடிகர்கள் இருக்காங்க, தெலுங்குல படம் நடிக்க போகிறாங்கன்னா அவங்க தெலுங்கு கற்றுப்பாங்க. ஹிந்தி படத்தில் நடிக்க போகிறாங்க, ஹிந்தி கற்றுப்பாங்க. இந்த can speak will ஸ்பீக்ன்றது என்னன்னா, எந்த மொழியை கற்றுக்கணும் நமக்கு நிர்பந்தம் வருதோ இல்லை ஆசைப்படுறோமோ, I can speak in that language, I will speak in that language. அப்போ நம்ம குழந்தைகளுக்கு என்ன நம்ம சொல்லி தரணும்னா, இங்கிலீஷில் ஒரு தவறே இல்லாமல் கிராமட்டிக்காக பேசக்கூடிய, எழுதக்கூடிய, படிக்கக்கூடிய ஒரு திறமையை நம்ம வளர்க்கணும். அது போதும். இப்போ ஒரு தமிழில் படிக்கக்கூடிய ஒரு மாணவன், அது தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர், தமிழ்லேயே பேசலாம், தப்பு கிடையாது. ஆனால் வேலை என்று வரும்பொழுது, பணி வாழ்க்கை என்று வரும்பொழுது அந்த இங்கிலீஷில் பேசுனா அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குது. இங்கிலீஷ் மட்டுமல்ல, சப்போஸிங் நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் படித்து முடித்த பிறகு வடநாட்டுக்கு, அதாவது யூபி, வெஸ்ட் பெங்கால் அல்லது வந்து அஸ்ஸாம், இந்த இடத்துல பழகணும், மத்திய பிரதேசம் போய் வேலை பார்க்கணுன்னா அங்கே ஹிந்தி தேவை. அப்போது ஹிந்தி எப்படி கற்றுக்கணும்னா, மிஸ்டேக் இல்லாமல், கிராமர் மிஸ்டேக் இல்லாமல், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல், ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் இல்லாமல் பேசக்கூடிய ஒரு திறமையை வளர்த்துக்கணும். அது போகிறோம். இப்போ ஒரு கஸ்டமர் போய் பார்க்குறாங்கன்னா, அதை ஹிந்தி பேசுகிறதா இருந்தால் அந்த ஹிந்தியில் அவர் நன்றாக பேசணும், அந்த சரளமாக ஃப்ளூயண்டாக பேசணும். சரி, ஒருத்தரை கேரளாவுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க, அந்த சேல்ஸ்மேனாக இருக்காங்க, பல பேரை சந்திக்கணும் அப்படின்னா அந்த மலையாளத்தை அவங்க நன்றாக மிஸ்டேக் இல்லாமல், கிராமர் மிஸ்டேக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டான டிக்ஷனோடு பேசக்கூடிய திறமையை வளர்த்துக்கணும். இதுதான். நீங்கள் இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸ் எல்லாம் பாருங்களேன், அவங்க வட மாநிலத்தில் தான் படிச்சிருப்பாங்க, ஐஏஎஸ் பாஸ் பண்ணிருப்பாங்க. அந்த ரேங்க் கணக்க மேல ரேங்க் இருந்தாலும் அவங்க தங்களுடைய சொந்த மாநிலத்திலே அவங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். இப்போ யூபிக்காரர் வந்து இங்கே ஐஏஎஸ் ஆஃபீஸராக வராரு, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக வராருன்னா அவங்களுக்கு சொல்லிடுவாங்க, தமிழ்நாட்டில் நீங்கள் போறீங்க, தமிழ் தரோவா நீங்கள் தெரிஞ்சுக்கணும், எழுத படிக்க பேச கற்றுப்பாங்க.
ரைட்? நீங்கள் அடுத்த முறை ஒரு நார்த் இந்தியன் ஒரு தமிழ் நாட்டில் ஒரு முக்கியமான ஆஃபீஸராக வந்தாங்கன்னா தமிழ் நன்றாக பேசும், எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆக என் அன்பார்ந்த பெற்றோர்களே, இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கோங்க. பல பள்ளிக்கூடங்களில் நீ தமிழில் பேசினா ஃபைன் பண்ணுறேன், தேவையே இல்லை, நன்றாக சொல்லிக் கொடுங்க. அப்போ என்ன செய்யணும்? இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னா நிறைய படிக்கணும், பேசணும், காதால கேட்கணும், அவ்வளோதானே. நம்ம எப்படி தாய்மொழி கற்றுக்கிட்டோம் அதே மாதிரி தானே. இந்த பழக்கத்தை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்களா உங்கள் எதிர்பார்ப்பு நன்றாக வெற்றி அடையும். அதனால தாய்மொழியில பேசுறது ஒரு குறை அல்ல, ஒரு அவமானம் அல்ல. I can speak in English, I will speak in English. அந்த முடிவு யார் எடுக்கணும்? அந்தந்த ஆள் எடுக்கணும். இப்போ பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன், பக்கத்தில் தமிழ் பேசணும், தமிழ் தான் பேசணும். அவங்களுக்கு தமிழ் தான் தெரியும்னு இங்கிலீஷில் பேசினே பிரயோஜனம். நிறைய பேர் யூபியிலேருந்து மத்திய பிரதேசம் வராங்க, அவங்களுக்கு ஹிந்தி தான் தெரியும்னா நமக்கு ஹிந்தியில் பேச தெரிஞ்சுதான் அவங்களோட ஹிந்தியில் பேசணும். எனவே ஒரு மொழி என்பது ஒரு பிரிட்ஜ் ஆட்டம், நமக்குள்ள ஒரு பாலத்தை, நட்பு பாலத்தை கொடுக்கிறது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால இங்கிலீஷில் பேசணும்னா நிறைய எக்ஸ்ட்ரா புக் படிங்க, வீட்லேயும் நீங்களும் பேசுங்க, குழந்தைகளை பேச சொல்லுங்க. இந்த தத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். Please remember, can speak, will speak. All the best.